Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்குறது கொடிசம்பங்கி பூச்செடி தான். இந்த பூச்செடி வந்து எனக்கு ஒரு 5 வருஷமாக இருக்குது. இந்த செடி வந்து இப்போ காய் காய்ச்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த பூச்செடியை வந்து பெரும்பாலும் தெரிய மாட்டேங்குது. அப்படியே தெரிஞ்சாலும் இதில் காய் இருக்குமான்னு நிறைய பேருக்கு ஒரு இதுவாக இருக்குது. அதனால் நான் என் செடியில் வந்து இந்த ரெண்டாவது வருஷம் வந்து எனக்கு காய் வந்திருக்கு. அந்த காய் வந்து எப்படி வருது இந்த செடியில் என்றதை நான் இப்போ பார்க்க போகிறேன். இந்த செடி வந்து பூக்கும்போது நான் ஒரு 4 மாதம் முன்னாடியே எடுத்துட்டேன். இப்போ பார்க்குறது எல்லாமே பூத்து முடிஞ்ச அந்த பூச்செடியினுடைய ஸ்டெம்மு தான் இது. இது ஒரு ஒரு நீட் நீட்டாக இருக்குது இல்லையா, அது வந்து ஃபுல்லாகவே பூத்து தான். இது பூத்து முடித்து காஞ்சி இருக்குது. இதுலேருந்து தாங்க காய் வரும். நான் கூட போன வருஷம் தான் இதை பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு போன வருஷம் வந்து இப்போ செகண்ட் இயரும் வந்திருக்கு. நான் காமிக்கிறேன் அந்த காயை. இந்த மாதிரி பூத்த செடியிலேருந்து இது மாதிரி ஸ்டெம்மு அப்படியே நிற்கிது, கீழே விழுந்துராது. அதுலேருந்து தான் காய்கள் வருது. இது எனக்கு வந்து இந்த வருஷம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் இலைகள் எல்லாமே கொட்டி போச்சுங்க. இந்த பூ வந்து எப்போ பூக்குன்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்குதுங்க. பிப்ரவரி ஆரம்பித்து அக்டோபர் வரைக்குமே அது பூக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 8 to 9 மாதம் கண்டினியூஸாக பூக்குது. அதுக்கப்புறமா அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்குமே காய்கள் காய்க்க ஆரம்பிக்குது. அந்த காய் காய்ச்சா கூட உடனே வந்து உங்களுக்கு காஞ்சி உங்களுக்கு விதைகள் வராது. அதுவும் 7-8 மாதம் ஆகுது அந்த விதைகள் காயறதுக்கு. அது வரைக்கும் செடியிலே தான் இருக்கணும். நம்ம காயை வந்து பறிக்கக்கூடாது. செடியிலேயே காய்ச்சி அது காஞ்சி அதுவே வெடித்து அப்புறம் அது நமக்கு விதையாக கிடைக்கும். இப்போ பார்க்குறது வந்து இப்போ செடியில் இருக்கிற இலைகள் எல்லாம் விழுந்துறதால நம்ம எடுத்து கட் பண்ணி போடக்கூடாது. எல்லாமே வெறுமனே ஸ்டெம்மு தான் இருக்குது. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஸ்டெம்மு மெச்சூராக இருக்குது பார்த்தீங்களா, திக்காக இருக்குது. இந்த ஸ்டெம்மில் வந்து ஒரு பிரான்ச் ஒரு ரெண்டு ஒரு முழம் அளவுக்கு நம்ம எடுத்து கூட கட் பண்ணி நம்ம வேறு ஒரு செடியை வந்து பதியம் பண்ணிக்கலாம். இந்த செடியை வந்து ரெண்டு விதத்தில் வளர்க்கலாம். ஒன்று விதையின் மூலமாக வளர்க்கலாம், இன்னொன்று வந்து பதியம் போட்டும் வளர்க்கலாம். இந்த செடியை வந்து நான் ஸ்டெம் கட்டிங் மூலமாக தான் நான் வளர்த்தனே. இது பாருங்கள், இது பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாமே காஞ்சி போச்சு. இதுலேருந்து காய்கள் வரலை. நான் காய்ச்சி இது பூத்து முடிஞ்சால் கூட நான் இதெல்லாம் எடுத்து போட மாட்டேன். அதுலேருந்து காய்கள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் காய் வந்திருக்கு. போன வருஷம் வந்து எனக்கு ஒரு 8 காய் வந்துச்சு. அதில் வந்து ஒரு 4-5 காய் வந்து ஃப்ளட் வந்தப்போ அது உடஞ்சி கீழே வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. சில சீட்ஸும் அதில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வருஷம் எனக்கு ஒரே ஒரு காய் தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த மழையிலையும் வந்து எனக்கு நிறையா வந்து இப்போ பூக்கள்லாம் நிறையா உதிர்ந்து போய் செடியும் கொஞ்சம் டேமேஜ் ஆனதால் ஒரு காய் தான் எனக்கு வந்திருக்குதுங்க. செகண்ட் இயர் வந்து எனக்கு ஒரு காயும், ஃபஸ்ட் இயரில் வந்து ஒரு 7-8 காயும் எனக்கு வந்தது. இப்போ வந்து இந்த காயை நம்ம செடியில் அப்படியே விட்டுடணும். பார்க்குறதுக்கு இலவம் பஞ்சுடைய காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி தான் உள்ள பஞ்சும் இருக்கும். அது நான் போன வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த பஞ்சு வந்து நான் திரியாக்கி விளக்குக்கு நான் தீபம் போட்டிருக்கேன். இந்த காய்கள் வந்து வந்துருச்சுன்னா இது நம்ம செடியை ஓவராக வந்து ஆட்டி விடக்கூடாது, கீழே விழுந்துடும். இது செடியிலே இருந்து இது காஞ்சு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு விதையை கிடைக்கும். விதை வந்ததுக்கப்புறமா அதை நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், செடியும் வளர்க்கலாம். அதுக்கான ஒரு சாயில் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏற்கனவே இந்த விதையை வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு என்ன மாதிரி மண் கலவை வேணும், அந்த விதையை எந்த மாதிரி மண் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பாட்டிங் பண்ணலான்றத, விதையை விதைக்கலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். மண் வந்து தோட்டத்து மண்ணும் கொஞ்சம் எடுத்துக்கணும், இல்லைன்னா மணல் இருந்தால் எடுத்துக்கலாம். என்கிட்ட மணல் இல்லாதால் கோகோ பீட் வந்து நான் எடுத்துக்கிறேன். கோகோ பீட் வந்து ஏற்கனவே நான் தண்ணியில் ஊற வச்சு இது காய வச்சு ரெடி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோகோ பீட்டும் மண்ணும் தான் எடுத்து வச்சுருக்கேன். மண் வந்து கொஞ்சமாக இருந்தாலே போதும். கோகோ பீட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெறுமனே கோகோ பீட்டு நம்ம சம்மரில் வந்து நம்ம கலந்துக்கலாம். ஆனால் இப்போ மழை வர்றதால கொஞ்சம் மண்ணும் அதில் கலந்தோம்னா விதைகள் வந்து அதில் கொஞ்சம் நல்லா சேஃபாக இருக்கும், வளரவும் செய்யும். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு சின்ன சின்ன பாட்டில் வந்து நான் போட்டுக்கிறேன். இதே சாயில் ப்ரிப்பேர் வந்து நம்ம கொடி சம்பங்கி சிலர்லாம் வாங்கும்போது இதில் கோகோ பீட் போட்டு தான் அந்த மண்ணை வந்து அந்த செடியை வந்து நடுவாங்க தொட்டியில். அப்போ வந்து நான் சொல்லுவேன், கோகோ பீட் போட வேணாம், மணல் போட்டுக்கோங்கன்னு. ஏன்னா மழை டைமில் வந்து இந்த கோகோ பீட் வந்து மண் தண்ணியை வந்து அதிகமாக தொட்டியில் சேர்த்து வச்சுக்கும், சரிங்களா? அதனால் அது செடி வந்து டேமேஜ் ஆகும். இப்போ நான் விதைக்காக நான் வந்து கொஞ்சோண்டு இது கோகோ பீட் போட்டுக்கிறேனே தவிர மற்றபடி இதை வந்து செடியை பாட்டிங் பண்ணும்போது இந்த கோகோ பீட்டை வந்து நீங்கள் சேர்க்க வேணாம். இப்போ வந்து இந்த விதையை வந்து நான் போன வருஷம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அந்த விதையை வந்து நான் இப்போ இதுக்கு போடுறேன். போன வருஷம் நான் விதை பாட்டிங் பண்ண இந்த மாதிரி பண்ணதில் எனக்கு 12 செடி வந்ததுங்க. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் விதைகளை சேவ் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் போடுறேன். இப்போ காய்ச்ச செடி காய் வந்து நம்ம உடனே எடுக்க முடியாது. அது 7 மாதம் இல்லை 8 மாதம் ஆகும். ஏப்ரல் மேலே தான் அது வந்து காய் வந்து நல்லா வரும், காஞ்சு நம்மளுக்கு விதை கிடைக்கும். இது போன வருஷத்து விதையை நான் சேவ் பண்ணி வச்சு இப்போ உங்களுக்கு வீடியோவை செஞ்சு வீடியோவில் உங்களுக்கு இப்போ விதைச்சி காமிக்கிறேன். இது வந்து நம்ம இப்போ பாட்டிங் பண்ணிவிட்டு இந்த விதைகளை விதைச்சிட்டு நம்ம வந்து எடுத்து டைரக்ட் சன்லைட்லேயோ இல்லை வந்து இப்போ வந்து மழை சீசன்றதால ஓப்பன் டெரஸ்லேயோ வைக்க வேண்டாம். ஏன்னா அடிச்சுட்டு போயிடும் இதெல்லாம் தண்ணியில். அதனால் நம்ம ஒரு பால்கனிலேயே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சன்லைட் படுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். தண்ணியை மட்டும் தெளித்து தெளித்து விடணும், ஊற்றக்கூடாது. ஏன்னா கோகோ பீட் இருக்கிறதால அது தண்ணி நிறைய ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா இந்த விதைகள்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தண்ணி தெளிச்சிடும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தெளிக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு தெளிச்சுட்டு நம்ம எடுத்து பால்கனியில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து டேரெக்டாக வந்து படக்கூடாது, மழை தண்ணியோ இல்லை நம்மளே அதிகமாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டுட்டு மண் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தெளித்து விட்டுக்கலாம். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த உடனே பூ பூக்குது வச்சுக்கோங்களேன். அந்த வருஷமே உங்களுக்கு வந்து செடியில் காய் காய்க்குமானா காய்க்காது. இது பழைய செடி, என்னோடய செடி வந்து இப்போ ஒரு 5 இயர்ஸ் ஆகிடுச்சு. அதனால தான் எனக்கு 4வது வருஷத்துலேருந்து காய் வர ஆரம்பிச்சிருக்கு. அது பழைய செடியிலேருந்து தான் காய்கள் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.